ஆன் பண்ணிட்டேன்.
முருகனுக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடணும். சிகப்பு மலரில் தான் அவருக்கு வந்து பூக்கள் வைக்கணும். எனக்கு அதுதான் பிடிக்கும். எந்த பூ கிடைச்சாலும் வைப்பேன். இருந்தாலும் என்னோட அப்பனுக்கு சிகப்பு கலர் பூ வைக்கும்போது அவர் இன்னும் கொஞ்சம் அழகாக தெரிவார். அதுக்கு என்ன பலன்னு எனக்கு தெரில, நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் சாமி கும்பிடுவேன். ஒரு விளக்கு ஏற்றிட்டேன்னா மறு விளக்கு அந்த தீப்பெட்டியில் ஏற்றி குச்சியில் ஏற்ற மாட்டேன். சூடமும் பத்தியும் மட்டும் இந்த விளக்கில் தான் ஏற்றுவேன். இது வந்து கடைசியாக ஏற்றுவேன். அது வந்து என்னோட தகப்பனாருக்கு. முதல்ல கடவுளை கும்பிட்டுட்டு அப்புறம் தகப்பனாரை தனியாக கும்பிடுவோம். இது என்னோட அக்கா, அம்மாவில் புழுந்தவங்க. அம்மா போட்டு இறந்து போயிட்டாங்க. அதனால அக்காவை அப்படி கீழே வச்சு நான் கும்பிடுறேன். இது என்னோட அப்பா. சின்னோண்டு இடம் எங்கள் வீடு. அதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சதை, எனக்கு எப்படி தெரியுமோ அப்படி என்னோட கடவுளை நான் ஒவ்வொரு நாளும் கும்பிடுவேன். இது என்னோட தகப்பனுக்கு இந்த விளக்கு. எப்போவுமே ஏற்றிடுவேன் அப்பாவுக்கு. ஒரு நாளைக்கு ஏற்ற மாட்டேன், வச்சிருவேன். அப்பா இறந்ததாக நாங்கள் நினைக்கவே இல்லை. என்றைக்கு எங்கள் மனசுலேயும் எங்களோட தான் எங்கள் அப்பா இருக்கார். நான் விளக்கு ஏற்றுனா வந்து இறந்துட்டாங்கன்ற ஒரு அர்த்தம். அதனால நான் ஏற்ற மாட்டேன் அப்பாவுக்கு. அதனால தான் அங்கே கிட்ட வச்சு விளக்கு ஏற்றாமல் நான் தனியாக வச்சு தான் எப்போவும் அப்பாவுக்கு விளக்கு ஏற்றுவேன். அப்பா வந்து என்னோட உசுறு. அதனால நான் அப்பாவை எப்போவுமே தனியாக தான் விளக்கு ஏற்றுவேன். சாமி கும்பிடும்போது பேசக்கூடாது. நான் இன்னைக்கு எப்படி கும்பிடுறேன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் சொல்கிறேன். பால் காய்ச்சி என்னோட கடவுளுக்கு வச்சுருக்கேன். எனக்கு என் வீட்டில் கடை இருக்கனால ஒரே ஒரு முறுக்கு வச்சுருக்கேன், அவங்களுக்கு ஏதாவது வைக்கணுன்றதுக்காக. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை முருகா, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். நான் இப்படி தான் கும்பிடுவேன். இடைஞ்சலான வீடு எங்கள் வீடு, என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே தான் இருந்து நாங்கள் பிழைக்கிறோம். முருகா எல்லாரையும் காப்பாற்று, என்னோட நண்பர்களையும் காப்பாற்று, என்னோட மக்களையும் காப்பாற்று, நீ தான் எல்லாருக்கும் வழிகாட்டணும். நான் கும்பிட்டோன்னே எங்கள் வீட்டுக்காரன் கும்பிடுவார். சரி, இப்போ நீங்கள் போங்க, சாமி கும்பிடுங்க. அவர் ஒரு வித்தியாசமாக கும்பிட்றாரு பார்த்தீங்களா? அவர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவர். அதனால தான் எங்கள் வீடு எப்போதுமே சாமியாரை வந்து நல்லா இருக்கணும்னு எப்போவுமே விளக்கி விளக்கி வச்சுக்கிட்டே இருப்பேன். இங்கே வந்து இட வசதி இல்லாமல் அவருக்கு போட முடியல. அவர் வந்து ஐயப்பனுக்கு மாலை போடுற கன்னிசாமி. ஏம்மா கன்னிசாமியா? எத்தனை வருஷம் மாலை போட்டிருப்பீங்க?
7 வருஷம் போட்டேன்.
7 வருஷம் போட்டிருக்காராம். இங்கே வந்து 5 வருஷம் வேஸ்ட்டாக போச்சு. எங்களுக்கு வீடு இல்லாதனால அவருக்கு போட முடியல. பார்ப்போம், கடவுள் என்றைக்கு வழிகாட்டுறனோ அன்றைக்கி வந்து மாலை போடுவோம். ஏன்னா நம்ம வந்து வயசு கம்மி தானே, மாதம் நம்மளுக்கு வர்றது வரும். அதனால் வந்து கும்பிட முடியாது ஒரு சூழ்நிலை. ஏன்னா இது ஒரு ரூம்பு தான் இருக்குது, காட்டலாம் இங்கிட்டலாம் துணியாக இருக்குது, அசிங்கமாக இருக்கும், அதனால தான் காட்டலை. இந்த சைடு இருக்கிறது எங்கள் அப்பாவும் அம்மாவும், மேலே இருக்கிறது எங்கள் அப்பா, இங்கிட்டு இருக்கிறது நாங்கள்.
எனக்கு குங்குமம் இங்கே. இங்கே வைங்க மங்கள. இப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கோம் எங்கள் பொழப்பு. கரெக்டாக வச்சுருக்காரா? வச்சுருக்காரு வச்சுருக்காரு. கேமரா பிடிக்க ஆள் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சதை பிடிக்கிறோம். மாற்றுவாங்க எங்கள் பூஜாரி. என்னோட முருகன், இது எங்கள் அம்மா, இது எங்கள் அம்மா. அவங்களுக்கு பால் காய்ச்சி பசும்பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இது எங்கள் அப்பாவுக்கு வச்சுருக்கேன். இது என்னோடய தெய்வம், என்னோட அங்காள பரமேஸ்வரி. அவங்களால தான் நான் எங்கே போனாலும் இங்கே வந்துடுறேன். வெளிநாடு கூட போனேங்க, என் பிள்ளைகளுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணுன்னு. அங்கேயும் போய் எனக்கு செட் ஆகலை. அந்தமானுக்கு போனேன், சரி இவர் வச்சுனாலும் நம்ம எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோன்னு, அதுவும் நடக்கலை.
சொந்த வீடு கட்டலாம்.
வாழ்க்கையே ஒரு ஒரு நாடகன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குங்க என் வாழ்க்கை. என்னைக்கு உட்கார போகிறேன் ஒரு குச்சியில் கட்டின்னு தெரியல. இறைவன் தான் வழிகாட்டணும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நாய் வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், சொந்தமாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும். எல்லா திறமையும் இருக்குது. கூடை பின்னுவேன், என்ன செடி வளர்ப்பேன். விவசாயம்ல அந்த செடிகள் தொட்டியில் வளர்த்து பழகிருக்கு. வேறு இன்னும் நெல் விவசாயம்லாம் எனக்கு பண்ண தெரியாது. அதெல்லாம் கற்றுக்குருவோம். எனக்கு வயசாகிக்கிட்டே இருக்குது, எப்போ போய் நான் கற்றுக்கிறது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதாங்க எங்கள் தெய்வம். நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம் டெய்லி. எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடுவோம். சாமி என்ன நம்மளை கோச்சிக்காதா? கோச்சிக்க போகிறாங்க? கோச்சிக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம், அது போதும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Okay, bye.